அது அவ்வளோதான். விஜயன் எனக்கு சொந்தமாயிடுச்சு.
போயிட்டு வாங்க. குச்சியூர் போகிறத பாம்புடா.
புழு தானே இது?
அண்ணே வேணாம்னே, எடுக்காத.
அவ்வளோதான், முடிச்சு விட்டேன் நம்மள.
ஏ அது என்னடா பாம்பாடா இவ்வளோ பிடிச்சி போகுது? செவுட்டு பாம்புடா. ஏ
ஃபோக்கஸ் வைடா, ஃபோக்கஸ் வைடா, லூசு முண்டை.
பாம்பு தான்டா அது.
18+.
சரி அப்பா ரே சாமிகளா ரே அம்மா தயவுசெய்து காலையில் போட்டுரு.
அம்மா நாக்கு நம்புடு, நாக்கு நம்புடு.
அண்ணே காட்டுனே.
ஏ இங்கிட்டு வந்துருச்சுடா பொத்துக்கிட்டு.
மாட்டிக்கிச்சுடா, சாவ போதுடா அது.
புழு தானே இது? பாம்புடா.
அண்ணே வேணாம்னே, எடுக்காத.
அவ்வளோதான், சாவ போகிறேன் அண்ணே.
நாக்கு நம்புடாது.
ஓகே, லாஸ்ட்டாக பார்த்துக்கிறேங்க.
விஜயனே மூஞ்சியை காட்டு.
ஏ மண்ணுளி பாம்புடா.
கையில் பிடிக்காதயா. அண்ணனோட மரணம் நான் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன்.
அண்ணே எத்தனை கோடினே விஜய்?
சும்மாடுறா, மண்ணுளி பாம்பு குட்டிடா.
வீரமா.
சும்மா அமல் டேவிஸ். இங்கே இரு. ஓகே, இதை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு வந்தாரு. அந்த பாரு ரிலீஸ், ரிலீஸ் ஹேப்பனிங்.
ஆ
காமிச்சிரு.
எப்படி எப்போதும் போல சாய்ச்சிட்டு.
ஏ இதை இட்ரா, இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்கேன் வேறு முண்டை. அவ்வளோதான், முடிச்சு விட்டேன் நம்மளை. சரி அண்ணே, இதுக்கு மருந்து கிடையாதுன்னு நினைக்கிறேன் மாட்டினா.
இவனுக்கு வாய் இருக்கான்னு தான் தெரியல.
அண்ணே இது சாண்ட்போனு,
சான்போ தான் அது. சான்போ குட்டி
இது ஒரு வகை சாண்ட்போ.
அழகா இருக்கான்ல.
ஏய் உண்மையிலடா
அண்ணே வேணாம்னே. அண்ணே அண்ணே அது மட்டும் வேணாம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அண்ணே, ரொம்ப அமுக்கி பிடிச்சிடா செத்து போகுது.
ஏ ஏதோ சாப்பிட்டா பிடிச்சிருக்கீங்க.
உழவனின் நண்பன் அது.
போச்சு. ரிஸ்க் அடிக்காத முதல்ல பண்ணிட்டு இருக்கா. ஏ நாக்கெல்லாம் இருக்குடா அதுக்கு.
நீ சாவ போறேன்னு தெரியுது, பல்லும் இருக்கும் பாரு லாஸ்டா.
பல்லு இருக்க வாய்ப்பு இல்லை.
அவ்வளோதான் கடிச்சிருச்சு. அண்ணே அது கடிக்கிறதே தெரியாதாம்னே கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னமோ இருக்கு. இங்கே பாரு,
அண்ணே அது கடிக்கிறதே தெரியாது. அந்த கடிச்சிருச்சாரு, 3 வாட்டி கடிச்சிருச்சு.
இருக்கா அண்ணன் பண்றாரு.
அண்ணே அது கண்ணெல்லாம் இருக்குண்ணே, சும்மா இருந்தேண்ணே.
அழகா இருக்கு சான்போ.
எங்க நேகாமா வாய் கணா
இந்த இருக்கு பாரு. வாய் தான் அது, அதான் வாய். இந்த இருக்கதான் வாய்.
கடிக்குதாரு.
அப்படியே
இந்த இந்த வருது பாரு நாக்கு.
நாக்கு வந்துச்சு பார்த்தேன், பாம்பு மாதிரியே வந்துச்சு.
சான்போ. சான்போனா இது என்னது? அது மண்ணுளி பாம்பு. அது அந்த வகையை சேர்ந்ததான். இது என்ன கலரு என்னன்னு தெரில. அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் பாம்பு பிடிக்கணும்னு ஆசை. நான் பிடிச்ச மொதல் பாம்பு இவன் தான்.
அது கட் இரு அப்படியே.
விட்டுருவோம். அழகாக இருக்கான். வா, க்யூட்டாக இருக்கான்ல. உட்காந்துட்டான் போய்.
அது அவ்வளோதான். விஜயன் எனக்கு சொந்தமாயிடுச்சு.
பாருவே நாக்கு வருது பாரு. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி நாக்குடா. நல்லா எடுவே, எனக்கு குட்டி நாக்கு வரும் பாருவே. பாருவே பாரு. இந்த இந்த தெரிஞ்சா
வாவ்,
வந்துச்சா?
இங்கே இரு.
இதில் தெரிஞ்சு.
இந்த.
தெரிஞ்சிச்சு.
ஓகே, சாண்போ இது வந்து மண்புழுவோட 100 மடங்கு அதிகமாகவே உழவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால இதெல்லாம் அடிக்க வேணாம். இதெல்லாம் வந்து இப்போ அந்த அதை சொல்ல மறந்துட்டேன், இருதலை முனி அப்படிம்பாங்கல்ல, அது இந்த பாம்பு தான். அதாவது அது 2 தலையெல்லாம் இருக்காது இதுக்கு. இன்னொன்று வந்து வால் இதுக்கு. அதை வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறது மக்கள் வந்து இருதலை முனி இதுக்கு அடித்தா வந்து அதோட குட்டி தான் அது.
அதோட குட்டி தானே அது?
சாண்போ தான் எனக்கு தெரியும், இதோட ஸ்கின்னு தெரியும், சாண்போ தான் அது.
தெரியுமா உனக்கு? ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
இப்போ வந்து இதை கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதையும் கொன்னா சும்மா கொல்ல மாட்டாங்க, அடித்து நச்சு எரிச்சிடுறது.
எரிச்சிரு.
ஏன்னா திரும்பி வந்து கொத்தி போடணும், கனவுல வந்து கொத்தி போடணும்.
எரிக்கணும், இல்லைன்னா கனவுல வந்து கொத்தும்.
மூட நம்பிக்கை அதெல்லாம் விட்டுட்டு சாண்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பிடிச்ச இடத்துல விட்டுருங்க, பாவம்.
Pesatia ithu sandboa illa worm snake.
நானும் விட்டுருவேன்.
பின்னாடி சூப்பராக ஒருத்தர் ரசிகர் இருக்கார்.
ஃபோட்டோ எடுங்க, Photo photo photo.
Local நினைக்கிறேன், இந்த ஊரில் உள்ள லோக்கல்.
அவர் லோக்கல் கையாள்.
அவர் தான் சொல்லி கொடுத்தாரு எப்படி ஆகலாம்,
இதான் நாக்கு வந்துச்சு பாத்தியா?
ம்
கை ஆளணும்னு.
ஃபோட்டோ.
அண்ணே
ஃபோட்டோ எடுத்துருவோமா?
ம் இரு இரு, அமைதியாயிரும் அமைதியாயிரும் அமைதியாயிரும்.
அது இப்போ திரும்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சுனே. அமைதிப்படுத்துனே.
ஏ நீ வா பங்கிட்டு லெஃப்ட் சைடு லோக்கல்.
பேசுனே அது கூட.
அடே.
இந்த மேலே ஏற்றுனே.
ஓகே, இதை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். போயிட்டு வாப்பா, போயிட்டு வாங்க. உச்சிரு போகிறத.